வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம இந்த கவர்மெண்ட்லேருந்து தோட்டக்கலைத்துறை அந்த இதுலேருந்து வந்து நம்மளுக்கு மாடி தோட்ட கிட்டு வந்து நம்ம கிடச்சிருக்குது. ஸோ அது என்னென்ன இருக்குதுன்றதை பார்த்துடலாம். ஒரு 2 கிலோ கொண்ட தென்னை நார் கழிவு வந்து ஒரு 6 பிளாக் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு 6 வகையான காய்கறி விதைகள் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த மாதிரி க்ரோ பேக் இது வந்து ஒரு 6 கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அசோஸ்பைரிசம் ஒரு 200 கிராமு, ட்ரைகோஃபெர்மா விரிடி ஒரு 200 கிராமு, பாஸ்போபாக்டீரியா ஒரு 200 கிராமு, அப்புறம் வேப்பெண்ணெய் ஒரு 100 ml உள்ள டப்பா, அப்புறம் அது கைடு கொடுத்துருக்குறாங்க எப்படி இதை தோட்டப்பயிரை வந்து இதை வளர்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த இதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் தான் இதை நம்ம இது பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
வெப்சைட்டில் போய்ட்டு tamilnadu horticulture அப்படின்னு போட்டிங்கனாலே இங்கே வந்துடும். ஸோ இந்த இதில் வந்து அவன் அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இதை கிளிக் பண்ண சொல்லி கேட்பாங்க. அதை கிளிக் பண்ணோன்னே இப்படி வரும். விண்ணப்பிக்க அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இதில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடியை என்டர் பண்ணிங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸ் தெரியும். புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம என்ட்ரு பண்ணோம். ஆதார் நம்பரு, அப்புறம் நம்ம பேர், தந்தை பேர், இந்த மாதிரி ஃபோன் நம்பரு, அப்புறம் வந்து அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, அந்த எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, அந்த பின்கோட் நம்பரு. அதாவது நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்போதைக்கு எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸையும் அந்த பின்கோட் நம்பரையும் என்ட்ரு பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கப்புறமா இங்கே வந்து உங்கள் ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ இங்கே அப்லோட் பண்ணிடணும். அப்புறம் உங்கள் ஆதார் கார்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடணும். அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே சமர்ப்பிக்கவும் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் கிடச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் தோட்டக்கலைத்துறைக்கு அங்கே நேரடியாக போய் நீங்கள் அதை பொருளை வாங்கிக்கலாம். இப்போ இது என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அந்த பொருட்களை அறிய அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா மாடித்தோட்ட காய்கறி தொகுப்பில் என்னென்ன இருக்குது அப்படின்னா அந்த செடி வளர்ப்பு பேக் வந்து ஒரு 6, அப்புறம் தென்னை நார் கழிவு 2 கிலோ கொண்ட பிளாக் வந்து 6, அப்புறம் 6 வகையான காய்கறி விதையை கொடுத்துருவாங்க. அப்புறம் அசோஸ்பைரிசம், அப்புறம் பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் ஒரு 200 200 கிராம் கொடுத்துருவாங்க. வேப்ப எண்ணெய் வந்து ஒரு 100 ml, அப்புறம் ஒரு கைடு. அப்புறம் பழச்செடி தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா, கொய்யா, நெல்லி, பலா, சீத்தா, எலுமிச்சை, சப்போட்டா அப்படிங்கிற ஒரு 5 வகையான பழச்செடி கொடுப்பாங்க. இதோடைய ரேட் வந்து ரொம்ப கம்மி தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாடி தோட்ட காய்கறி தொகுப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த பேக்கு, இந்த தென்னை நார் கழிவு, அந்த இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 900 ரூபா. ஆனால் அது மானிய விலையில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்புறம் பழச்செடி தொகுப்பு வந்து 200 ரூபா. அது 150 ரூபா மானியம் போக நம்ம ஒரு 50 ரூபா கொடுத்தா மட்டும் அது போதும். இந்த இதில் விலையே அறிய அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ ரொம்பவே சீப்பான இதுதான். அதனால் இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் வந்து 2 தொகுப்பு வரைக்கும் நம்ம 2 கிட்டு நம்ம மேக்ஸிமம் வாங்கிக்கலாம். நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி உங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் வந்துடும். அதில் நீங்கள் என்ன தொகுப்பு அப்ளை பண்ணியிருக்கீங்க, பழச்செடி தொகுப்பா இல்லை காய்கறி தொகுப்பா அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்துடும். உங்களுக்கு அப்படியே ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி. அதுக்கப்புறமா எவ்வளோ நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். அப்புறமேல அந்த ஏரியாவில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கள, ஸோ அந்த ஏரியா தோட்டக்கலைத்துறையோட அலுவலக நம்பர் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த நம்பரை நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன விஷயம், எப்படி, எப்போ வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். அண்ட் போகிறப்ப மறக்காமல் வந்து உங்கள் ஒரு ஃபோட்டோ, ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அதை எடுத்துகிட்டு போயிருங்க. அது கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் போனோடனே வேறு எந்த ப்ராசஸும் இல்லை, அதை கொடுத்துட்டு பைசா கொடுத்துட்டு நீங்கள் கிட்ட வாங்கிக்கலாம். ஆரம்ப நிலை பயனாளிகளுக்கு வந்து இது ரொம்பவே உபயோகரமாக இருக்கும். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்பவே சுலபமாக வளர்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து இந்த கொக்கோ பீட்டை வந்து எப்படி மக்க வைக்கிறது அப்படிங்கிறத ப்ராசஸை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி.